Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. இந்த குளிர் ஒத்துக்கலை எனக்கு. சளி, ஜுரம் வந்து உள்ளூர் அப்படியே ஜுரம் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, எந்திரிக்க முடியல. ஸோ இன்றைக்கி நாளும் கிழமை எந்திரிக்காமல் இருக்கக்கூடாது. எழுந்துச்சி முடிஞ்ச அளவு என்னால் முடிஞ்ச அளவு வேலையை பார்த்துட்டு சீக்கிரம் குளிக்க கூடாதுன்ட்டாங்க மாமி. ஏன்னா எங்கள் அம்மா குளிக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி ரொம்ப முடியலையா, அதில் சீக்கிரம் குளித்தா இன்னும் உடம்பு சரியாமல் போயிடும் அப்படின்ட்டு நீ வேலையும் பார்க்க வேணாம், குளிக்க வேணாம் சொல்லின்னு இருந்தாங்க. எனக்கு தான் மனசே கேட்கல, எப்படி வேலை பார்க்காம இருக்க முடியும்னு வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி குளிக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக குளிச்சிக்கோ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வேலையெல்லாம் பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு, சமைக்கலை கடைசியிலனா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இப்போது ஏஞ்சி எப்படி குளிக்காமல் இருக்க முடியும், ஏஞ்சி குளிச்சுட்டு இப்போ ஏஞ்சி சாப்பிட்டேன். ஸோ எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல். எல்லா பொங்கல் எவ்வளோ இனிமையாக இருக்கோ அதே மாதிரி நம்ம எல்லாரோடைய வாழ்வும் இனிமையாக இருக்கணும். அதுக்காண்டி ஹாப்பி ஹாப்பி பொங்கல். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஸோ யாரெல்லாம் எப்படியெல்லாம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணாங்கன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன மாதிரியே யார் பொங்கல் கொண்டாடாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள், பொங்கல் இல்லாமல் இருக்கீங்கன்னு. ஸோ இன்றைக்கி என்னென்னா பீகாரில் வந்து முதல் நாள், பொங்கலோட முதல் நாள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எங்கள் வீட்டில் பொங்கல் எங்கள் ஊரில் பொங்கலே கிடையாதுங்க. எங்கள் ஊரில் பொங்கலே கிடையாது. பொங்கல் கிடையா இருக்குது, ஆனால் வேறு விதமாக இருக்குது. எங்கள் வீட்டை பாருங்கள், அமைதியாக இருக்குது, யாருமே இல்லை, யாருமே இல்லை எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்புறம் அவங்களாம் வந்து கடைக்கு போயிட்டோவோ. அப்புறம் நானும் தேவா மட்டும்தான். தேவா ஹாப்பி பொங்கல் சொல்லு. Happy Pongal, happy Pongal,
Happy Pongal, happy Pongal,
happy Pongal,
happy Pongal,
Pongal Pongal கோ பொங்கல்.
Pongal.
So இப்போ என்னன்னா எங்கள் வீட்டில் பொங்கல் இல்லை, எங்கள் சித்தி வீட்டில் வந்து அதாவது நாங்கள் வந்து பொங்கல் வைக்கக்கூடாது. பொங்கல்னால் இந்த பீகாரை பொறுத்தவரையும் பீகார் பொங்கல்லாம் வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா எங்கள் பாட்டி இறந்தனால வந்து அந்த வருஷங்களுக்கு போய் வந்து பீகார் பொங்கலுமே கிடையாது. ஸோ பீகார் வந்து எதை வந்து பொங்கல்னு சொல்கிறாங்க, எதை வந்து இந்த மாதம் இந்த வருஷத்தில் எதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் யாருமே வரல. நம்ம ஊரில் செய்யலைன்னா வந்து சுப்ரே. ஆனால் நம்ம ஊரில் எங்கள் பாட்டி இருந்தனால எங்கள் ஊரில் பொங்கல் இல்லைன்னா வேறு யாராச்சும் சொந்தக்காரங்க வந்து நம்ம ஊரில் செஞ்சு கொடுப்பாங்க ஏதாச்சும். எங்கள் வீட்டில் யாருமே வரல, வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வராங்களாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி தான் எங்கள் சித்தி வீட்டில் வந்து எங்கள் சித்தியோட தங்கச்சி வந்திருக்காங்க செஞ்சு கொடுக்க. அதுவுமே பாருங்கள் வீட்டில் செய்யக்கூடாதான், அதனால் வேறு வீட்டில் போய் செய்ய போயிருக்காங்க, செஞ்சு எடுத்து வராங்க. இப்போ வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போகலாம். சின்ன சித்தி வீட்டில் அவங்க தான் என்ன சின்ன சித்தி.
இது என்னன்னு தெரியுதா? பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை செய்கிறாங்க. பாருங்க. காக்கி, ஹாய் கோபுனா.
হাই, আমার জিনিসটা ভালো লাগলে কবন, ফের দেওয়া যাবে।
আন্টিটা খানা তো দেখা তো।
দুধ গরম।
এমা, এমা, এমা। মোকো দিবু না? দুধ বুগিয়া।
হ্যাঁ, তো
টেস্ট করে আসিম তো। பால் கொழுக்கட்டை செய்கிறாங்க. ஸோ, இதை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் வாங்க. வாங்க.
মা।
ஆ?
தாபோ।
ஒட்டி। உப்பல் கர்। இப்போ என்னன்னா, எங்கள் சித்தி வந்து எங்கள் வீட்டில் செய்யக்கூடாதனால வந்து எங்கள் சித்தியோட தங்கச்சி வந்து இன்னொரு வீட்டில் போய் உட்காந்து செய்கிறாங்களாம் அந்த பொங்கலை. ஸோ அந்த பொங்கல் தான் சஸ்பென்ஸு. வாங்க, பீகார் பொங்கல் பார்க்க போகிறீங்க, போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னன்னா வீட்டுக்கு வந்தாச்சு, வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். मोर मौसी ना चटनी बना मारा।
মারবার আইবু রক, রক, কুতনি রক।
ए, टेंगा, टेंगा नी बाबू। नी माई, नी बसी। तुई बनालो मौसी?
মুই বানানো ওইলা গোল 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 গোল, মুলা হাতেই নি।
<laughs>
তা ওবলান আসলে মুই ঘাটিছিনু যেরকম।
ও, ওরা বেনবা ওই সিজা দিলো?
হ্যাঁ?
সিজিলি?
হ্যাঁ, মুই হিনকর এমনি সিজা মালা।
আটা সিজা না, না।
আটা করা করে কোনে দোলা উঠালে।
তুই বানালো তুই?
হামার নি বানবা লাগ না?
ওহো, ঠিক, ঠিক, ঠিক। মামি, হামার খাবা আসবে না কাল খাবো?
হ্যাঁ? আসিম তো।
আসিম জামা।
হ্যাঁ দাদা, ঠিক।
ঠিক। দিবে বাবু।
দিবি, দিবি।
দেওয়া খাওয়া নি দিবো। খান তো।
তো দাদি দিবে, মোর দিদি দিবে।
দিবে।
কে দিবে? কে দিবে? কে? দিদি। ওই, ওই নি।
দিদি দিবে।
হ্যাঁ, ঠিক। কারে?
இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு. பாருங்க, இதான் பச்சரிசி மாவு. இது எப்படி உருட்டுறாங்க பாருங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கிறாங்க. மாவு சுடுதண்ணி வச்சு, எப்படி சொல்றது, கொழுக்கட்டைக்கு மாதிரி ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிறாங்க. வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி உருட்டுறது. உக்காந்தே மாமி ஆட்டாக்கான்.
Apan ko.
हाई फ्रेन्ड्स कोबु ना। देवा सिखा दिচ্ছে, দেখলা?
শিখি দিচ্ছে, হাই ফ্রেন্ডস।
हाई फ्रेन्ड्स कोबु ना।
अरे वाह, एते देवा, तुई बहुत सियाना हो गेलो भाई। भाई, देवा, एखान खिलाम तोक। खाबो? खाबो?
खान तो।
भाई, मोक कालका लियाबो ना? बुइ देखबा? हामा बुगे खाए खाए बुइ देखबा जामो रायगঞ্জ। হয়।
नानीली, नानी खिलाबा।
तनु हाते भिजी दिमाला।
बेन्ड हो गेल ना?
लागि गेছে।
हाँ, हो गेल। को ना, पोंगल पोंगल को। पोंगल पोंगल।
पोंगल पोंगल।
मामी को, पोंगल पोंगल।
पोंगल पोंगल।
पोंगल पोंगल। हैप्पी पोंगल को।
हैप्पी पोंगल।
आइ नाच लागे। आइ नाचे नाचे को, नै, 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 नाचे, नाचे।
पोंगल पोंगल। हैप्पी पोंगल।
किछु নি করু।
ভালো छ त, इने भालो। ओमाक ना, आमा मेकअप टेकअप नी करो ना, इने छ त ओमाक भालो। मुई का कुछु करिछु नी ना।
तुई किछु ना करिस। तुई एने बढ़िया छिस।
सिना तो ना सुनना और ताने, आला सिना छ।
मोर स्वेटरटा दिया देख ना, केतना परिष्कार।
कुछ नी मामी, कालका भालो करे बनाए ना। मुई पुगिया दिबा आसु ना, भालो करे सजा चुला।
पोंगल, पोंगल।
எங்கள் ஊரில் இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 மணி. இது வரைக்குமே வெயில் வரல. கிட்டத்தட்ட 3 நாளாக அப்படியே தான் பண்ணிகிட்ருக்கு. வெயிலே வராமல் இருக்குது எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில். அதனால தான் எல்லாத்துக்குமே முடியலை. ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்னு? குட்டியெல்லாம் பாருங்க, ரொம்ப முடியலை ஆட்டுக்குட்டிக்கெல்லாம். சளி அப்படியே குளிரில் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு பாருங்க. வெயிலே வரல எங்கள் வீட்டில். அப்போ எப்படி இருக்க முடியும்? இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதை வந்து அவிக்க போகிறாங்க. அதை உருட்டி வச்சிருக்காங்களா, அதை வந்து அவிக்க போகிறாங்க. எப்படி அவிக்கிறாங்கன்னா அந்த வீடியோ பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த குண்டான் இருக்குது பாருங்க, இந்த குண்டான் பாருங்க.
ভালো।
இந்த குண்டான் இருக்குல்ல, பெரிய குண்டான், அதுக்குள்ளே வந்து இந்த வைக்கலை வந்து உள்ளே விட போகிறாங்க. உள்ளே வந்து அமுக்க போகிறாங்க. நல்லா தண்ணி சூடாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த வைக்கலை வந்து நல்லா அமுக்கி அதுக்கு மேலே வந்து இந்த பொகியா, அதுக்கு பேர் பொகியாம்பாங்க. இந்த கொழுக்கட்டையெல்லாம் வந்து உள்ளே வச்சு வேக வைக்க போகிறாங்க. ஸோ அதுதான் அந்த வீடியோ. வாங்க. வைக்கலை வந்து நல்லா கழுவிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து உள்ளே திணிக்கணும் பாருங்க. உள்ளே திணிச்சிட்டாங்களா? தண்ணி ஏற்கனவே நல்லா சூடாக இருக்குது.
मसी गो। पानी गो। सिझबार कर। बेसी नी दिबो, वाटर जा कमे दिबो। हाँ।
आल्ला टुकाना नि बादे मामी। के दिबा कोल मोर मौसी?
इ कचु दे, इ दिबा कोल नाकि सिन्टा टिन्टा?
ओ, निचाति। हाँ।
निचाति सिन्टा दिले बढ़िया होबे आर पुआरला फेर गोब उठबे नाकि?
सिन्टा फेर दसे। இப்போ அதை வந்து அப்படியே தண்ணியில் நல்லா தண்ணி கொதிக்க விட்டு அதை அதுக்குள்ளே வச்சு வச்சு நல்லா இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுப்பாங்க. ஸோ அதுதான் அந்த வீடியோ. இப்போ வந்து அங்கே பால் கொழுக்கட்டை ரெடியாக இருக்கும். ஸோ வாங்க பால் கொழுக்கட்டைக்கு போகலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி யாரும் வரல. அதாவது நாளைக்கு தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வராங்களாம். அது என்ன சொல்கிறது, அவங்க வீட்டிலேருந்து, இந்த சின்ன மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவங்க ஆத்தா வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வராங்களாம். பார்த்தீங்களா? நான் எதுக்கு அன்றைக்கி பாதி இதை சொல்ல முடியலை என்னால். இந்த மாதிரி தூரமாக மேரேஜ் பண்ணிங்கன்னா நமக்கு சொந்த பந்தம் கூட வர மாட்டாங்க ஒரு நல்லது கெட்டதுக்கு. எல்லாருமே எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டாங்க. எல்லாரும் அவங்க வீட்டில், அவங்கவுங்க வீட்டில் வந்து சொந்தக்காரங்களாம் வருவாங்க, நிறையா திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. அவங்கவுங்க பிள்ளைங்கள்லாம் தூக்கக்குள்ள நமக்கு அப்படியே மனசு இதாகிடும், உடஞ்சிடும். ஸோ அதனால தான் கொஞ்சம் தூரத்தை கல்யாணம் பண்ணுறது அது இன்னுமே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி விஷயத்துலலாம் பார்க்கக்குள்ள நம்ம அம்மா அப்பாவும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நமக்கும் வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பாங்களே. மிஸ் பண்ணிட்டேன்ல. ஓகே, அவங்க ஹாப்பியாக இருக்காங்களா, அது போதும். வாங்க இப்போ பால் கொழுக்கட்டை சாப்பிடலாம். பால் கொழுக்கட்டை. எங்கள் ஊரில் பொங்கலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த ஊரில் பொங்கலை பொறுத்த வரைக்கும் கரும்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம ஊரில் பொங்கல்னா அப்படியே ஆப்போசிட்டான பொங்கல் தான் இந்த ஊரில். ஸோ இன்னைக்கு இந்த மாதம், இந்த வருஷம் வந்து என்னால் சரியாக காமிக்க முடியல. இந்த வருஷம் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை. ஸோ அடுத்த வருஷம் நல்லபடியாக பார்த்து காமிக்கலாம். வாங்க. பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. இதுக்கு பேர் வந்து என்னன்னா தூத் பொகியா. அதுக்கு பேர் காலி பொகியா, இதுக்கு வந்து தூத் பொகியா.
কাকি।
எல்லாம் திলো কাকি।
কাকি। এ কাকি।
কাকি, আমি তাদি হয়নি। চিনিস নি বুঝি মোক?
দে মোক টেস্ট করবা দে।
টেস্ট কি করবো?
দাদা খান দে। নি খাও তো, উঠে দে।
মিলো কাম।
আগে মোক দে।
দে মোক দে।
এ বুগিয়া।
এ বুগিয়া। কামনা।
আয় না দিদি।
এটা সাথে দাও। হবে কটকটিয়া।
কটকটিয়া হয়ে যাবে। মৌসি, হয়ে যাবে মৌসি। নিচেটা ডুমাই দেখা, আরো টটকটা জলমা হবে তো বাস।
হ্যাঁ? কি করবো ফোনটা?
নি, ঠিক আছে, জলমা হবে না এখানে।
ছেড়ে দিছি ভাউজিলা। ছেড়ে দিছি কিলা?
বেনাছে। হ্যাঁ।
দেখা দেখি গা। আলা কো, পোংলো পোঙ্গল।
পোংলো পোঙ্গল।
বগে লালিয়ে দেখো, আর হাস, হাস।
ওইখানে তো মাপা পোংলো পোংলো।
পাল কোটা, ছি, পাল কলকাতায় পোঙ্গল।
খবর না গে?
কো, কো, কো। কি? পাল কলকাতায় পোঙ্গল। হ্যাঁ, পোংলো পোঙ্গল।
পাল কলকাতায়।
কলকাতায়। কলকাতায়।
পাল কলকাতায়।
পাল কলকাতায় পোংলো পোংলো।
পাল কলকাতায় পোঙ্গল। পোংলো পোঙ্গল।
পোংলো পোংলো।
হ্যাপি পোঙ্গল।
মোরা কথা এ, তুই কবো না ফের পোংলে পোংলে?
কো বাবু, পোংলো পোংলো।
কবা হয়।
কো দেবা, কো দে, পাল কলকাতায় পোংলে পোংলে।
হ্যাঁ, উঠা, উঠা।
যা, আয়, পড়না
মোবাইল পোংলে দেখা, মোবাইল তুই দেখা। কো পোংলে পোংলে কো।
কো।
দিন আগে আমাকে আর কোন দিন আগে।
কাক?
তোমাকে।
ধরো, পোংলো পোংলো।
আনি কামে।
যা।
মাটি আনা উঠালে যায়।
পোংলে পোংলে।
বাবা। আরো খাবো। দাদি আনিলা আনছা।
আরো খামো গে। দে এক ডুলু। কেন বাজে গেল লাগি?
हाय गाइस, देखो इस लड़की ने क्या कर रही है।
যাও তো সাথ।
দেখা, পোংলো পোংলো দেখা।
বগিয়ালা,
পোংলো
পোংলে পোংলে।
পোংলে পোংলে।
दूर से ले मा, दूर से जाओ।
আর
দিলে এখন ফিকা দিবি নি, সাগলা ঢোকায়।
ফিকাবি নি?
নি ফিকাবে।
পোংলো পোংলো। লে, করে।
পোংলো পোংলো কথা।
পটিয়ান দেখা আছে, পোংলো পোংলো কি, বেশি জলদি হলো, কি দিন না? মনে হবে। গানা হয়ে যায় বেলা থেকে দিন আর।
মজা।
মজা হয়েছে না নাকি?
புங்லே.
बाबु रोटी देखि।
सुड्यार मुड्यार के जाने त हाय भगवान।
मुडी मोर पिसा हो।
म लास्ट के का म तालिका मजा होला।
जल्दी खाऊ तो।
देबा, देबा, देबा ना?
देबा।
ओ, नहीं, बस बाबा, नहीं, बस।
देबा, उठाबे देबा मा।
பார்த்துருப்பீங்க எங்கள் வீடியோவை, எங்கள் ஊர் பொங்கலை. இதான் பொங்கலோட முதல் தின். ஸோ, இரண்டாம் நாள் எப்படி இருக்குன்னு வந்து வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு எங்களோட நிலைமை என்னன்னு பாருங்கள். மணி 2:30 மணி ஆகுது. நிலைமையை பாருங்கள். வெயில் வந்திருக்கா? வெயிலே இல்லை. உங்கள்கிட்ட ஆட்டு குட்டியை பாருங்கள், பாருங்கள், பார்த்தீங்களா? ஆக மொத்தம் நெருப்பை மூட்டி அதில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். காலைல ஏஞ்சத்துலேருந்து, காலைல விடிஞ்சு ஏஞ்சத்துலேருந்து நைட்டு வரைக்கும், நாங்கள் படுக்க போகிற வரைக்கும் இந்த மாதிரி நெருப்பு இல்லாமல் இருக்கவே முடியலை. நெருப்பு பக்கத்தில் தான் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ, இந்த மாதிரி நேரத்தில் எப்படி என்னால் வீடியோ போட முடியும்? நான் சத்தியமாக அந்த கையெல்லாம் நடுங்குது. அந்த குளிர் வந்து தாங்கவே, தாக்கு பிடிக்கவே முடியல. நான் வந்து அதிகமாக வந்து குளிரில் இங்கே இருந்ததே கிடையாது. அதிகமாக அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். இந்த மாதிரி குளிர் மாதத்துல வந்து ஃபஸ்ட்டு 2 வருஷமே என்னை வந்து மாமா கொண்டு போய் எங்கள் வீட்டில் தான் விட்டுட்டு வந்துச்சு. चुल्लीला खतम हो जाचे रे, गोन्ना रे मोक। எப்படி வீடியோ எடுக்க முடியும்? இப்போ 2-3 வருஷமாகவே மாமா வந்து என்னை அடிக்கடி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடுவாங்க, எங்கள் ஊரில் வந்து விட்டுடுவாங்க. ஏன்னா குளிர் தாங்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வருஷம் வரக்குள்ளெல்லாம் கையெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் க்ளோவ்ஸ் எல்லாம் போட்டுட்டு, காலெல்லாம் க்ளோவ்ஸ் போட்டுட்டு, அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படி தான் இருந்தேன் நான். அதுக்கு அப்படியுமே எனக்கு முடியாமல் தான் மறுபடியும் ஊருக்கு போயிட்டேன். ஸோ, இந்த வருஷம் வந்து எப்படியாவது தாக்கு பிடிக்குதான்னு வந்து எத்தனை வருஷம் தான் அப்படியே பயந்து பயந்து போக முடியும்? குளிருக்கு பயந்து ஓட முடியும் தான் இந்த வருஷம் நான் இருக்கேன். பாருங்கள், அப்படியுமே என்னால் முடியலை. வீடியோ எடுக்கணுமே, அதனால ஏஞ்சி இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், எங்கள் அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க பாருங்கள். பொங்கல்னால எங்கள் அம்மா வேலை பார்க்குறாங்க, ராட்டி தட்டிட்டு இருக்காங்க பாருங்க. பாவம், ராட்டி தட்டிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் நல்லா சரியாக வீடியோ போட முடியல பொங்கல் வேலையெல்லாம். அடுத்த வருஷம் பாருங்கள், கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நானே பொங்கல் செய்ய போகிறேன். தமிழ் முறைப்படி பொங்கல் செய்ய போகிறேன். இந்த ஊர் முறைப்படியும் பொங்கல் நடக்கும், தமிழ் முறைப்படியும் பொங்கல் நடக்கும். ஸோ, அதை வந்து கிளியராக போட போகிறேன். என்னோடய பொங்கல் சீர்வரிசைலாம் வந்து எங்கள் அம்மாவும் என் தம்பியும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சீர்வரிசையெல்லாம், சீரெல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டு வந்து மூட்டை கட்டி வச்சுருக்கேன். ஸோ, அதெல்லாம் எடுக்கும், அடுத்த வருஷம் எடுப்பேன். எங்கள் மாமா இல்லாமல் எனக்கு எதுவுமே செய்ய பிடிக்கல, தனியாக வந்து செய்ய பிடிக்கல. அதுவுமே எந்த பொருளுமே என்னால் போய் கடையில் வாங்க முடியாது, தேடி தேடி என்னால் வாங்க முடியாது, கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். ஸோ, அதனால் மாமா வந்தோடனே அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம். அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னை சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல், எல்லாத்துக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you for வாட்சிங்.